ஃபஸ்ட்டு மொட்டை எடுக்கிறோம், யாருமே எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அவங்களே போயிட்டு அவங்க அசிஸ்டண்ட்டை சொல்லி ஒரு செயின் வாங்கிட்டு வர சொல்லி செயின் போட்டு விட்டாங்க.
ம்.
அது ரொம்ப
ஆகஸ்ட் இரண்டு முதல் நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. டார்லிங் மொபைல் உலகின் super star.
Darling Retail Kitchen Appliances up to sixty percentage offer.
தீபாக்காவெல்லாம் சொல்லி ஆகணும்.
ம்.
தீபாக்கா கேரவனுக்குள்ள எங்களுக்கும் அவங்களுக்கும் தான் ஒரே கேரவன். அவங்க அவ்வளோ இதாக இருப்பாங்க.
விடுங்க, விடுங்க. ஆ. ம்.
என்ன சொல்றது, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட். நாங்க சோபால உட்காந்துருப்போம், அவங்க கீழே உட்காந்து தான் சாப்பிடுவாங்க.
ம்.
டெய்லியும் ட்ரிம்மர் இருக்குல்ல, ட்ரிம்மரில் வச்சு எடுத்துருவாங்க.
ஆ, ஆ.
ஏன்னா டெய்லியும் எடுக்கும் போது பாப்பாக்கு இதாகும்டா, அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஒரு தகப்பனா இருந்து பார்த்துக்குவாங்களோ
ம்.
ம்.
நிஜமால அப்படிதான் இருந்து. இல்ல, பாப்பாவோட ஃபர்ஸ்ட் மொட்டையே படத்துல தான்.
ஆ.
அதுவே நம்மளுக்கு ஒரு ஒரு நினைவு சின்னம் மாதிரி தான். நீங்க நினைவு சின்னம் தான்.
ஓகே, ஓகே. மகிழினின்னே பேர் வச்சாங்க. உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளவு ஹேப்பியா இருந்துச்சு? உங்களுக்கு சொன்னாங்களா? இந்த பேர் தான் வைக்க போறேன் அப்டின்ட்டு.
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா கோயில்ல அந்த வேல் ஒண்ணு எடுத்துட்டு வந்து வைப்பாங்க. அப்பதான் எனக்கு ரிவீல் ஆச்சு. எனக்கு நான் பாப்பா பேர் என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
ம்.
சேதன் சரி வர சொல்லியிருந்தாங்க. சாரும் வந்து இருக்கட்டும் பாப்பா, அவங்க மனசை விட்டு பிரிக்க முடியாத ஒரு குடும்ப உறுப்பினராகவே ஆயிட்டா. ஒரு கார் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ம்.
காஸ்ட்லி கார் தான். ஆக்சுவலி நான் என்னன்னா என் குழந்தைக்கு நானே ஒன்றும் அது மாதிரி வாங்கியே தரல.
ஓகே.
ஒவ்வொரு நாளும் பாப்பாக்கு என்ன தேவையோ அது கையோட வாங்கிட்டு வந்துருவார் அண்ணா.
ம்.
இப்ப டிவியில போட்டாலுமே சேது மாமா, இப்ப பஸ்ல வந்துகிட்டு இருக்கோம் போஸ்டர் ஒட்டி இருக்குது, சேது மாமா சேது மாமா.
ம். நீங்க சொல்லுங்க. ஒரு அம்மா வந்து <tsk> என்னதான் படம் நடிச்சா கூட, அந்த படம் முழுக்க வந்து அரை மொட்டையோட இருக்கும்போது, உங்களுக்கு எவ்வளவு இது என் பிள்ளை இப்படிலாம் பாடா படுத்துறாங்களே மாரி இருந்துச்சா உங்களுக்கு?
ஆ அப்படிலாம் எதுவும் இல்ல.
ஆ.
என்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால அந்த அளவுக்கு இல்ல. அதுவும் இல்லாம பாப்பாவுக்கு லென்த் ஹேர் இருந்ததுனால அந்த முடிய வச்சு மேனேஜ் பண்ணி போனாங்க.
ம். ஆ, அ எத்தன நாள் வந்து அரை மொட்டையோட இருந்தாங்க?
அதனால ஒரு fifteen days Twenty
Fifteen to twenty days.
ஓ! டுவெண்டி டேஸும் அரை மொட்டையோட தான் இருந்தாங்க.
டேஸ்க்குள்ள இருக்கும்.
ஆ ஆமா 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 ஆமா. அந்த டுவெண்ட்டி டேஸ்ல வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தோம்.
ஓகே, ஓகே. ம்.
அப்புறம் ரெண்டாவது டைம்லேருந்து சார் என்ன சொல்லிட்டாருன்னா எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சேதனை கூப்பிட்டு என்ன சொன்னாருன்னா, அவரோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு தம்பி நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் ட்ரிம்மர் இருக்குல்ல, ட்ரிம்மரில் வச்சு எடுத்துருவாங்க.
ம். ம். ஆ, ஆ.
ஏன்னா டெய்லியும் எடுக்கும்போது பாப்பாக்கு இதாகும்டா, அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு போய் ட்ரிம்மரில் எடுத்து விட்டுருவாங்க.
ம். ம், ம்.
சேதன் வந்துட்டு சொல்லவே கூடாது, ரொம்ப அவ்வளோ ஜெல்லாக இருந்தார்.
ம். ம்.
ரொம்ப நன்றி தான். ஒரு எப்படி ஒரு தகப்பனா இருந்து பார்த்துக்குவாங்களோ
ம்.
ம்.
நிஜமால அப்படிதான் இருந்து சேதனை பார்த்துக்கிட்டாங்க.
அ உண்மையாவே அது வந்து இந்த பிறந்த முடி தானா? இந்த பிறந்த முடின்னு சொல்லுவாங்களே.
ஆ ஆமா ஆமா.
அது மாரி மொட்டையா தெரியாது.
பாப்பாவோட இல்ல பாப்பாவோட ஃபர்ஸ்ட் மொட்டையே படத்துல தான்.
ஆ.
அதுவே நம்மளுக்கு ஒரு ஒரு நினைவு சின்னம் மாதிரி தான். நீங்க நினைவு சின்னம் தான்.
ஓகே, ஓகே. ஆ.
அது முன்னாடியே சொல்லிட்டாங்க தான், இது மாதிரி பாப்பாவுக்கு எடுக்க போறாங்கன்னு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபேமிலிலாம் டிஸ்கஷன் பண்ணிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கணும்.
ம். ம். ஆக்சுவலா வந்து இந்த தலைவன் தலைவி படத்துல ஃபர்ஸ்ட் இந்த இந்த பாப்பா பண்ண ரோலுக்கு வந்து பையன் தான் பண்ற மாரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க விஜய் சேதுபதி.
ம் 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 ம்
அது வந்து இவங்க அமைச்சது வந்து எல்லாமே தானா அமைஞ்சுச்சு அப்படிலாம் வந்து அ சொன்னாங்க.
ம் ம்.
எப்படி நீங்க உள்ள வந்தீங்க ஃபர்ஸ்ட்?
ஆக்சுவலி நான் வந்துட்டு ஒர்க்கில் இருந்தேன்.
ம்.
ஆக்சுவலி நான் டெலிவரி வேலையும் பார்ப்பேன் நான்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
டெலிவரி டெலிவரி ஃபுட் டெலிவரி இது மாதிரி பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ. ஓ! ஸ்விக்கி அந்த மாரி வேலை பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம், நாடக பயிற்சியாளரும் தான்.
ஓகே.
ஃபுட் டெலிவரி பார்த்துட்டு இருக்கும்போது அடையாறில் இருந்தேன்.
ம்.
கரெக்டாக எங்கள் மாஸ்டர் சந்தோஷ் செல்வமுக்கு கால் பண்ணி இது மாதிரி குழந்தைய பாப்பா கேட்குறாங்கடா,
ஆ சாப்பிடலாம்.
ம்.
ஃபோட்டோ அமுச்சு விட்றா அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஃபோட்டோ அமுச்சு விட்டோம். அதுக்கப்புறம் நேரடியாக வந்து மீட் பண்ணோம்.
ம்.
ஒரு டூ த்ரீ டைம் நடந்துச்சு ஆடிஷன் மாதிரி.
ம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு காமிச்சாங்க, கேமரா வச்சு பார்த்தாங்க, பாப்பா மூவ் பண்ணுறாளா சிரிக்கிறாளா அப்படின்னு.
ம். ம்.
அவ என்ன சின்ன வயசுலேருந்தே எல்லாத்துக்கிட்டேயும் ஈஸியாக ஜெல்லாயிக்குவா, போவா, இது பண்ணுவா.
ம்.
அதே மாதிரி அங்கேயே கேமராவை பார்த்தா சிரிச்சா இது பண்ணா. அப்படி ஒரு டூ டைம் இதை நடந்துச்சு.
ம்.
இன்னொரு கடைசியாக அப்புறம் டேரக்டரோட மீட்டிங் ஒன்று வச்சாங்க.
ம்.
அப்பயும் வந்துட்டு ஒரு ஆறு பேர்கிட்ட வந்திருந்தாங்க.
ம்.
ஆக்சுவலி என்னன்னா அன்னைக்கு பாப்பாவுக்கு ரொம்ப ஃபீவர் வேற.
ஆ, ஆ.
அதோட ஆட்டோவில் கூட்டிகிட்டு வரும்போது தான் என்னடா ஆக்ட் பண்ணுவாளா இது பண்ணுவாளா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
பட் என்னாச்சுன்னா அப்பயுமே வந்துட்டு ஜாலியாக சிரிச்சுட்டு பேசிட்டு கை கொடுத்துக்கிட்டு இருக்கவும் ரொம்ப இதாயிட்டாங்க.
ம். ம்.
ப்ளஸ் தான் எல்லாமே ஒன்று சேர்ந்துச்சுன்னு கூட சொல்லலாம்.
ம். இப்ப பாப்பா பிடிச்சு போய் Magizhiniன்னே பேர் வச்சாங்க. உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளவு ஹேப்பியா இருந்துச்சு? உங்களுக்கு சொன்னாங்களா? இந்த பேர் தான் வைக்க போறேன் அப்படின்ட்டு.
இல்லை, ஆக்சுவலி என்னன்னா கோயிலில் அந்த வேல் ஒன்று எடுத்துட்டு வந்து வைப்பாங்க.
ம்.
அப்போதான் எனக்கு ரிவீல் ஆச்சு எனக்கு.
ம்.
அது வரைக்கும் நான் பாப்பா பேர் என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் எனக்கே தெரியும் மகிழ் ஆகாச வீரன் பேரரசி Magizhini அப்படின்னு வரும்.
ம். ம். ம்.
அப்போ பாப்பா பேரே முதல் படத்துல நம்மளுக்கு வைக்கும் போதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான தருணமாக தான் இருந்துச்சு எனக்கு.
ம். ம்.
என்ன சொல்றது, அது ஒரு நினைவு சின்னம் தான் அதுவுமே.
ம்.
பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் மொட்டை, ஃபர்ஸ்ட் பேரு சேதண்ணா, நித்யா மேனன் அப்படின்ட்டு இவங்க பெரிய ஒரு காஸ்டிங், பாண்டியராஜ் சார் படத்தில் நடிக்கிறது, ஒரு குடும்ப படமாக ஒரு கிராமத்து சப்ஜெக்டில் நடிக்கிறதுங்கிறது ஒரு எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி.
ம். ம்.
அது ரொம்ப மகிழ்வான இதுதான்.
அண்ட் பாப்பாவ பத்தி கேள்விப்பட்டோம். நீங்க இவங்க அழவே மாட்டாங்களாமே! ஒரு தடவ கூட அழுது இந்த இவங்களால வந்து அ ஷூட் நின்னதே கிடையாதாமே!
ஆ ஆமாம், எப்பயுமே வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்பயும் துரு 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 துருன்னு இருப்பாள்.
ம்.
இறக்கி விட்டா போதும், இந்த கோயில்லேருந்து அங்கே வரைக்கும் இறங்கி நடந்துக்கிட்டு அந்த வேலை பிடிச்சி தொட்டுக்கிட்டு வர மக்கள்கிட்ட எல்லாம் ஹாய் சொல்லிக்கிட்டு, குழந்தைகிட்ட ஹாய் சொல்லிக்கிட்டு, கேமராமேன் ஆரம்பிச்சு எல்லாத்துக்கிட்டையும் ஜல்லா இருப்பா.
ம். ம்.
ரொம்ப என்ன சொல்றது, ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்டாச்சும் பாப்பா வச்சு எடுத்துருவாங்க.
ம்.
ஷூட் இல்லைனாலும் பாப்பா வர சொல்லி ஷூட்டே வந்து அப்படியே கலகல கலகலன்னு இருக்கும்.
ம்.
பாப்பா வந்தாதான் கலகலன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இது பண்ணுவாங்க.
ம்.
எங்களுக்கு அதுல ரொம்ப ஹாப்பி தான்.
எத்தன நாள் ஷூட் போச்சு பாப்பாக்கு மட்டுமே?
பாப்பாவுக்கு மட்டுமே ஒரு ஐம்பது நாள் ஷூட் போச்சு. அது ஷூட்டுமே ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி டேஸ் இருக்கும்.
ஏ அப்பா! ம்.
ஸோ ஒரு டென் டேஸ் வந்துட்டு மேமும் சரி, நித்யா மேமும் சரி, சேதனும் சரி வர சொல்லியிருந்தாங்க. சாரும் வந்து இருக்கட்டும் பாப்பா, அது ஒரு என்ன
ம். ம்.
வாங்கிட்டு
சொல்றது, ஒரு அவங்க மனசை விட்டு பிரிக்க முடியாத ஒரு குடும்ப உறுப்பினராகவே ஆயிட்டா.
ஆ, ஆ.
ஒரு குடும்பமாவே தான் வாழ்ந்தோம்.
வாங்கிட்டு வருவாங்க.
ம்.
முக்கியமா தீபாக்காவெல்லாம் சொல்லி ஆகணும்.
ம்.
தீபாக்கா கேரவனுக்குள்ள எங்களுக்கும் அவங்களுக்கும் தான் ஒரே கேரவன்.
ம்.
அவங்க அவ்வளோ இதாக இருப்பாங்க.
விட்டுருங்க, விட்டுருங்க. ஆ. ம்.
என்ன சொல்றது, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதாக இருக்கும்ல.
ம். ம்.
நாங்கள் சோபாவில் உட்காந்துருப்போம், அவங்க கீழே உட்காந்து தான் சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ம், ம், ம். ம். ம்.
எங்களுக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க எந்த இடத்துலையும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டுங்கிற மாதிரியே பழகலை.
ம்.
ஒரு அக்கா தம்பிக்கிட்ட எப்படி பழகுவாங்களோ அப்படிதான்.
ம்.
பாப்பாவை வந்துட்டு அவங்க பேத்தியா தான் பார்த்தாங்க, ஆச்சின்னு தான் கூப்பிடுவா.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, அதை நீங்க பார்த்துருந்துருப்பீங்க நீங்க.
ம். ஆ, ஆ, ஆ.
இப்படி ஒரு குடும்பமாக தான் எல்லாமே இருந்தோம்.
ம்.
மேம் சொல்லி ஆகணும், நித்யா மேம் வந்துட்டு அவங்க கிரேட்.
அவ உண்மையாவே அவங்க அவங்க அழும்போது வந்து கண்ண தொடச்சு விட்டாங்க கிளைமாக்ஸ்ல சொன்னாங்க. அது நடிப்பு இல்ல. இவங்க உண்மையாவே பண்ணாங்க. அப்படிலாம் சொன்னாங்க.
ஆ ஆமா. அது உண்மையாவே பண்ணாங்க.
ஆ. ம்.
அதுக்கு என்ன ரீசன்னா, அ என்னன்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டா இருக்கவங்க, அந்த ஷாட்டுக்கு மட்டுமே குழந்தைய வந்து வாங்கிட்டு இருந்திருந்திருக்கலாம்.
ம், ம்.
ஆனா மேம் ஒரு நாள் அப்படி இருந்ததே இல்ல.
ம், ம். ம்.
பாப்பா வந்த உடனேயே அவங்க அசிஸ்டன்ட் விட்டு கால் பண்ணி கேட்டுட்டு, பாப்பா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேரவன் வந்துட்டு உள்ள போய் விளையாடுவாங்க.
ம்.
ஜூஸ் குடிப்பாங்க. அதே ஜூஸ தான் அவங்களும் திரும்ப அதே இத குடிப்பாங்க. தண்ணி குடிப்பாங்க.
ம்.
பாப்பாவுக்கு என்ன சொல்றது, ஒரு அம்மா வந்துட்டு எங்க ஒய்ஃப் எப்படி கேரவன்ல இருந்து பார்த்துப்பாங்களோ, அதே மாதிரி தான் இவங்க ஷூட்லயும் சரி, ஷூட் இல்லாத டைம்லயும் சரி, அவ்வளோ ஜெல்லாவும், ஒரு அன்பளிப்பா அன்பாவும், ரொம்ப என்ன சொல்றது, அதான் அவங்க மேல ரொம்ப பாசமா இருந்தாங்க.
ம். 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 ம்.
அது பார்க்கும்போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஆக்டர் நம்ம பாப்பாவை தூக்கி கொஞ்சும் போது, இது பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இதாவே இருந்துச்சு. ஆனா அது ஃபுல்லா எந்த இதுவுமே இல்லாம உடைச்சு விட்டுட்டாங்க அப்படியே.
ம். ம்.
சொல்லப்போனா கடைசி முடிஞ்சு ஷூட்லாம் முடிஞ்சு ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணி கோயில்லாம் சுத்திட்டு மேம் என்ன சொன்னாங்கன்னா, எங்க அப்பா அம்மா வராங்க, பாப்பா கூட்டிட்டு நீங்க வரீங்களான்னு சொன்னாங்க.
ஆ நித்யா மேனன் மேம்.
அப்படியே எங்க ஊர்ல ஆ ஆமா ஆமா மதுரையிலேருந்து நம்ம ஊர் சொந்த ஊர் வந்து சிங்கம்புணரி.
ஆ ஓகே.
நான் சிங்கம்புணரி சொந்த ஊர்.
ம். ம்.
எங்க பாட்டி வீட்டில் போய் தங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டோன்னா அங்கே நேரடியாக போனோம்.
ம்.
அவங்க அப்பா அம்மா வந்திருந்தாங்க ஹெரிட்டேஜ் ஹோட்டலில்.
ம். ம். ம்.
அவங்களோட ஒரு நாள் பாப்பா, நான், எங்கள் மனைவி மூணு பேரும் தங்கி இருந்துட்டு வந்தோம்.
ம்.
ஒரு அன்பளிப்பு கொடுத்தாங்க அவங்க.
ம், ம், ம்.
ரொம்ப ஆமாம், ஷூட் டைம் இல்லாமல் மற்ற டைம்லேயும் அவங்க கையிலேயே தான் வச்சுருந்தாங்க.
பாப்பா கையிலேயே வச்சிருந்தாங்க அவங்க. உள்ள. ம். ம்.
அதான் சொல்கிறேன்ல, ஒரு அம்மா மாதிரியே அவங்க பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
அதனால அந்த ஈர்ப்பு ரொம்ப அவங்களுக்கு இதாயிருச்சு, ஜெல் ஆயிருச்சு.
Okay super. இப்போ ஒரு ரீல்ஸ் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. பாப்பா வந்து விஜய் சேதுபதி சாரும் இன்னொருத்தரும் வந்து தூக்கி தூக்கி போட்டு ப- பண்ற வீடியோ.
ம்
விஜய் சேதுபதி சார் வந்து எவ்வளவு பாண்டிங் இந்த இந்த குழந்தையோட?
சேதன்னா சொல்லி ஆகணும்.
ம்.
சேதனனுக்கும் எங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்து பாண்டிங் வந்து என்ன எப்படி இருக்குன்னா, சேதனை வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன் சரியா, துக்ளக் தர்பார் அப்ப எங்க செல்லம் கலாலயத்தை லோகோவை அண்ணா தான் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு.
விட்டுருங்க, விட்டுருங்க. ஆ, ஆ. ஆ. ம். ம், ம்.
அப்போதுலேருந்தே எங்களுக்கு ரொம்ப ஜெல்.
ம்.
நாடகம் இதெல்லாம் சரி, ஏன்னா அவர் கூத்துப்பட்டறையிலேருந்து வந்தவர். எங்கள் மாஸ்டர் கூத்துப்பட்டறையிலேருந்து வந்து தான் கலாலயம் வெளியில் ஒன்று ஆரம்பிச்சுனாங்க, சமூக அரங்கம் செயல்பட்டு இருந்தோம்.
ம், ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் நாள்லேருந்தே வரும்போது ஒரு கார் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ம்.
காஸ்ட்லி கார் தான். ஆக்சுவலி நான் என்னன்னா, என் குழந்தைக்கு நானே ஒன்றும் அது மாதிரி வாங்கியே தரல.
ஓகே.
ஒவ்வொரு நாளும் பாப்பாக்கு என்ன தேவையோ அது கையோட வாங்கிட்டு வந்துடுவார் அண்ணா.
ம். ம்.
அவரோட அசிஸ்டண்ட்டை அமுச்சு பாப்பாக்கான விளையாட்டு பொருட்களோ சரி, சாப்பிட்றதுக்கு எதாக இருந்தாலும் சரி, டெய்லியும் பாப்பாக்கு என்ன தேவையோ அதை கை கையோடு அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டு எப்பவுமே சூர்யா சூர்யா நீங்கள் பார்த்துருப்பீங்க, சூர்யா பிடிங்க சூர்யா, சூர்யா பிடிங்க சூர்யா அப்படின்னு.
ம். ம். ஆ, ஆ. <laughs> ஆ.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயந்தா இல்லையா, கொஞ்சம் தாடியெல்லாம் இருக்கும்போது ரொம்ப இதாக பண்ணா.
ம், ம். ம்.
ஆனால் போக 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 இப்போ டிவியில் போட்டாலுமே சேது மாமா, இப்போ பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கோம் போஸ்டர் ஒட்டி இருக்குது, சேது மாமா சேது மாமா அப்படின்னு சொல்லி.
ம். ஆ, ஆ. நான் பார்த்து பயப்படுவார்ன்னு ஏதோ ஒரு ஈவென்ட்ல சொன்னாரு. ஆ என்னைய பார்த்தா கொஞ்சம் பயப்படுவா அவ.
ஆமாம், அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் இது பண்ணும்போது. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா வந்த உடனே கொஞ்சம் இங்கே வரும்போது அப்படியே இருப்பாள்.
ம், ம். ம்.
ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும்.
ம்.
அந்த டைம் வந்து அப்சர்வ் பண்ணுவான், இங்கே இருக்க அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்ட்டு.
ம். ம், ம்.
அதுக்கப்புறம் அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆரம்பிச்சுருவாங்க. ஓகே.
ஸ்பாட்லேயே அப்படிதான் இருப்பாங்க.
ம்.
சேதனை பற்றி இன்னும் ரொம்ப சொல்லி ஆகணும்.
ம்.
எந்த இடத்துலையும் எங்களை வந்துட்டு நிற்க வச்சதே இல்லை.
ம்.
என்னன்னா குழந்தைய கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு அந்த ஷார்ட்டுக்கு மட்டும் வாங்கிட்டு இருந்திருக்கணும், அப்படி இருந்ததே இல்லை.
ம். ம்.
பாப்பாவோட விளையாண்டுக்கிட்டே இருப்பார், எங்ககிட்டயும் பேசிக்கிட்டே இருப்பார். அவங்க சேர் போட்டு உக்காந்துருந்தா கூட எனக்கு தனியாக பக்கத்தில் ஒரு சேர் போட்டு உட்கார வச்சுக்கிட்டே இருப்பார்.
ம். ம், ம், ம். ம்.
நம்மளுக்கு ஒரு மா இதாக இருக்கும்ல, எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்போம். ஒரு நாள் நிற்க வச்சதே கிடையாது.
ம், ம்.
உட்காருங்க உட்காருங்க சூர்யாப்பா சூர்யாப்பா உட்காருங்க அப்படின்னு.
ம். ம்.
அது ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்துச்சு.
ம்.
அண்ணனுமே ஒரு பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணாங்க, அதுக்கும் ரொம்ப நன்றிண்ணா.
ம். ம்.
ஏன்னா பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை இதில் தான் எடுத்ததுங்கிறப்ப எங்கள் மனைவிட்ட கூட சொன்னாங்க, அவங்களே சொல்லுவாங்க என்னன்ட்டு.
ம், ம். ஏன் ஒரு மாரி எமோஷனல் ஆகுறீங்க? ஆ.
இல்லை அவங்க அந்த அளவு ரொம்ப இது பண்ண மாட்டாங்க. என்னன்னா ஃபஸ்ட்டு மொட்டையே பாப்பாவுக்கு அதில் எடுக்கும் போது அவங்கள்ட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு மொட்டையே எடுக்கிறோம், யாருமே எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அவங்களே போயிட்டு அவங்க அசிஸ்டண்ட்டை சொல்லி ஒரு செயின் வாங்கிட்டு வர சொல்லி செயின் போட்டு விட்டாங்க.
சொல்லுங்க என்னாச்சு? அ. ம்.
அது ரொம்ப நெகிழ்வான தருணமாக இருந்துச்சு எனக்கு.
ம். ம்.
ஏன்னா எனக்கு வந்துட்டு எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு பேரண்ட்ஸ் யாரும் கிடையாது.
ம்.
நான் எங்கள் பாட்டி, எங்கள் அண்ணன், எங்கள் சித்தி, சித்தப்பா, இப்படி ஒரு பெரிய குடும்பம். நாங்கள் ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்கோம் ஃபேமிலியாகவே.
ம்.
அப்படி தான் வளர்ந்தோம். எங்களுக்கு அது வந்துட்டு ஒரு ஒரு இதாக தான் இருந்துச்சு, தருணமாக இருந்துச்சு. எங்கள் சொந்த குடும்பத்துலேருந்து ஒரு அண்ணன் போட்டுக்கிறோம், இது மாதிரி தான் இருந்துச்சு.
ஒரு படத்துல தான் பிள்ளைக்கு வந்து மொத மொட்ட நடக்குது அப்படிங்கிறப்போ, உங்களுக்கு எவ்வளோ ஹேப்பியா இருந்துச்சு? நீங்க எப்படிலாம் கனவு வச்சிருந்தீங்க? இந்த மாரி தான் வந்து என் பிள்ளைக்கு வந்து பிறந்த முடி எடுக்கணும் அப்படிலாம் கனவு வச்சிருப்பீங்கல்ல. நீங்க எந்த மாரி கனவெல்லாம் வச்சிருந்தீங்க ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் முடி குலதெய்வம் கோயிலில் தான் எடுக்கணும். அது எல்லாரையும் கூப்பிட்டு எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ம்.
ஒன் இயர் அப்போ தான் முடிஞ்சிருந்துச்சு. முடிஞ்சு ஒரு ஃபைவ் மந்த்தில் இந்த மாதிரி ஆடிஷன் வச்சு பாப்பா செலக்ட் பண்ணாங்க.
ம்.
இப்போ செலக்ட் பண்ணுறப்பே சொல்லிட்டாங்க எங்ககிட்ட, இந்த மாதிரி முடி ஃபஸ்ட்டு முடியே மூவியில் தான் எடுக்க போகிறோம், அது உங்களுக்கு ஓகேவா, உங்கள் ஃபேமிலிக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் நாங்கள் ஃபேமிலிகிட்ட பேசினோம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
முடி அங்கே எடுக்கும்போது எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு வகையில் அதுவும் எங்கள் குலதெய்வம் மாதிரி தான்.
ம்.
அதனால் அங்கே எடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு.
ம். ஓகே.
அ- அழாம இருக்கிறதுக்கு நீங்களாம் என்ன பண்ணீங்க? ஏன்னா அம்மாவோட பங்கு தான் பெரிய பங்கா இருக்கும்.
கரெக்ட் டைமுக்கு தூங்க வச்சிடணும் பாப்பாவை.
ம்.
பசிக்கும் அடிக்கடி. அந்த டைமுக்குலாம் கரெக்டாக ஃபுட்டு கொடுத்து அந்த தூங்குற டைம் மட்டும் கரெக்டாக தூங்கிட்டாங்கன்னா அவங்க எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சுருவாங்க.
ம்.
இல்லை ஒரு வேளை தூக்கம் இல்லை பசி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்க.
ம். ஓ! படத்துல அப்ப உண்மையாவே தூங்கிட்டாங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அது உண்மையாவே.
ஓ!
இதுக்காகவே தூங்க வைக்கணும்லாம் ஷார்ட்லாம் வைக்கல.
ஆ. ம்.
சார் கேட்பார் எந்த டைமுக்கு தூங்குவாங்க பாப்பா அப்படின்ட்டு.
சரி. ம்.
அப்போ நான் சொல்லுவேன், சார் இந்த டைமுக்கு தூங்குவாங்க சார், கொஞ்சம் பால் குடிச்சிட்டாங்கன்னா இந்த டைமுக்கு தூங்குவாங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தோளில் போட்டு தட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேதனை வாங்கி அந்த ஷார்ட்டில் தூங்க வைப்பார், தட்டிக்கிட்டே அப்படி அப்படிதான்.
ம். ம். ம்.
எதுவுமே செயற்கையாக இது பண்ணவே இல்லை. ஒரு குழந்தைக்கு எப்பயுமே நம்ம வந்துட்டு வேலையை ஈஸியாக வாங்கணும்னா அது பாண்டியராஜ் சாரை சொல்லி ஆகணும்.
ம். ஆமா.
பசங்க படத்துலேருந்தே வந்துட்டு குழந்தைகளை வந்துட்டு ஈஸியாக வேலை வாங்கிடுவார்.
ம்.
அது சார் வந்துட்டு ஸ்கிரிப்ட்லேயே எழுதி வச்சுருந்தாரு, தூங்கணும், இங்கே எந்திரிக்கணும், அதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக அவரோட ஒர்க்கு வந்துட்டு சொல்லி ஆகணும்.
ம். ம். ம்.
அவரோட ஒர்க்கும் ப்ளஸ் தான் இதில்.
ம்.
ப்ளஸ்ன்னு சொல்கிறத விட என்னன்னா, குழந்தைக்கு எப்படி வேலை வாங்கணும், சிரிச்சுக்கிட்டே வேலை வாங்குவாங்க, எந்த இதுலேயும் முகசுளிப்போட பண்ணதே கிடையாது.
ம். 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 ம்.
கேமராமேனாக இருக்கும், கேமராமேன் சார் சுகுமார் சாராக இருக்கட்டும், அவங்க வந்துட்டு எப்படின்னா சிரிச்ச முகத்தோடயே இருப்பாங்க, யாருமே பயப்பட மாட்டாங்க.
ம்.
பயந்தா கூட என்ன பண்ணுவாங்கன்னா கலகலப்பாக ஆக்கிடுவாங்க. உடனே ஒரு சாங்கை போட்டோ ஒரு பாட்டை போட்டோ இது பண்ணோன்னா அப்படியே செட்டே அமைதியாயிரும்.
ம்.
அப்போ அவங்க எல்லாருமே ஒரு இதாக இருக்க கனெக்டிவிட்டியாக இருக்கும்போது பாப்பா ரொம்ப இதாயிட்டான், நார்மல் ஆயிட்டான்.
ம். ம்.
அப்படிதான் ஷூட்டு இதாக இருந்துச்சு.
நானே வந்து என் குழந்தைக்கு ஒரு கிஃப்ட் கூட வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ கஷ்டத்துல இருக்கீங்களா? ஆ.
நடிகனா அவங்களுக்கு தெரியும், நாடக பயிற்சியாளராக இருந்தாலுமே ஒரு சினிமா துறையில் இருக்கும்போது அவ்வளோ ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ரகிளாக தான் இருந்துச்சு.
ம்.
கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப மணி ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது சந்தோஷம்னா செல்லானா தான்.
ம்.
கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றியை சொல்லியிருக்கேன். நன்றியோடு முடிச்சிக்க முடியாது, அவங்க அவங்களோட கண்டிப்பாக பயணிப்போம்.
ம்.
ஆகஸ்ட் இரண்டு முதல் நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. டார்லிங் மொபைல் உலகின் super star.
Darling Retail Kitchen Appliances up to sixty percentage offer.